கொடநாடு கொலை வழக்க விசாரிச்சுட்டா நிறைய முன்னாள் அமைச்சர்கள், கொங்கு மண்டலத்தில் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பர் 1 குற்றவாளி. அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டால் ஒட்டுமொத்த மீதி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகமே வந்து சின்னமா அவங்களே வந்து அவங்க தஞ்சப்படைஞ்சிருவாங்க. அப்ப கட்சி அந்த கெட்டவங்களை ஒதுக்கிட்டு நல்லவங்களை ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துட்டால் திமுகவுக்கு மறுபடியும் ஆபத்து, அரசியல் ஆபத்து வந்துடும். அதனால இது இப்படியே இருக்கட்டும், ஏன் எடப்பாடி பழனிசாமி மேல ஆக்ஷன் எடுக்கணும், அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மந்த போக்களை விட்டு சும்மா ஒரு மிரட்டல் ஒரு விட்டுட்டு, ஆனால் மந்த போக்கள் இவங்க எப்பயுமே இவங்க இப்படித்தான் கிடக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு திமுக அரசு காவல்துறையை செயல்பட விட செய்யாமல் வைத்திருக்காங்களோ சொல்லு. தமிழக காவல்துறையை நம்ம சாதாரண நினைச்சிட முடியாது. அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தா யாரு எந்த டயத்துல எந்த நேரத்துல முழுக்க முழுக்க ஆதாரத்தை தேடிட்டாங்க. அதை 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 மறைக்க ஒரு காவல்துறையை வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். பல விஷயங்கள் அது நடந்திருக்கு. நம்ம நிறைய பேசிட்டு உங்க ஊடகத்துல நிறைய நான் சொல்லியிருக்கேன் நானு.